கண்டிப்பாக இந்த படம் வந்து ஒரு ஸ்போர்ட்ஸ் மூவியாக இல்லாமல் அதை சுற்றி நடக்கக்கூடிய லைஃப்பை அழகாக பதிவு பண்ணியிருக்கோம். மிகப்பெரிய ஒரு வெற்றி படம் அமையும்.
இந்த படத்தை வந்து ஆண்டனி சார் மூலமாக சுசி சார் வந்து கூப்பிட்டாங்க, கொஞ்சம் பேசணும் வாங்கன்னு. அங்கே போனோடனே சர்ப்ரைஸாக இருந்தது, இந்த ஒரு சாங் நீங்கள் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் தான் தெரிஞ்சது விஷால் சாரும் ஆர்யா சாரும் வந்து இந்த படத்தை ப்ரொடியூஸ் பண்ணுறாங்கன்னு. அது ஒரு சர்ப்ரைஸ். அப்புறம் சாங் கேட்டோன்னா இமான் சார் மியூசிக்கு, அப்புறம் மதன் கார்கி சார் லிரிக்கு ரொம்ப நல்லா இருந்தது. கேட்டவுடனே சரிங்கன்னு சொன்னேன். அப்புறம் சுசி சார் சொன்னார், இந்த மண்ணொலி பாம்பு கலசம்லாம் விற்றது போதும், அது அடுத்தது விற்கிறதுக்கு முன்னாடி ஒரே ஒரு ஐட்டம் சாங் பண்ணிட்டு போங்க, கொஞ்சம் ரெஜுவினேட் ஆகும் அப்படின்னாங்க. I hope rejuvenate ஆகும்னு நினைக்கிறேன். Thank you so much.
நான் வந்து ஒரு 8 இயர்ஸ் முன்னாடி திமிருன்ற ஒரு படம் வந்து தியேட்டரில் டிக்கெட் கிடைக்காம பிளாக்ல வாங்கி தரையில் உட்காந்து பார்த்தேன் தேவி தியேட்டரில். அப்போ நான் கிரிக்கெட் ஆடிட்டு இருந்தேன். அண்டு விஷால் சாரோட படம். ஸோ அதே மாதிரி அதே டைமில் வந்து நான் ஒரு பர்த்டே பார்ட்டி போனேன். அப்போது வந்து ஆர்யா அங்கே வந்து போனதாக வந்து நியூஸ் வந்தது. போயிட்டாரு அப்படின்னு அப்படியே பின்னாடி ஓடி போய் இப்படி எப்படியாவது பார்த்துடலாம் அவரை அப்படின்னு பார்த்தா காரில் உட்காந்து கிளம்பிட்டாரு. ஸோ அந்த ரெண்டு பேர் வந்து இன்னைக்கு வந்து என் படத்தை ரிலீஸ் பண்ணுறாங்க அப்படின்றத நினைக்கும் போது எனக்கு என்னால் நம்பவே முடியல. ஃபர்ஸ்ட் அவங்ககிட்ட ஃப்ரெண்ட்ஷிப் கிடைச்சதே வந்து ஒரு பெரிய சர்ப்ரைஸ், சினிமா வந்ததே ஒரு பெரிய சர்ப்ரைஸ். அதுக்கப்புறம் இன்னைக்கு ரெண்டு பேர் சேர்ந்து ஒரு படம், என்னோட படம் ரிலீஸ் பண்ணுறாங்க, அது கூட கிரிக்கெட் படம். அதுவே வந்து எனக்கு ஒரு பெரிய கிஃப்ட்னு நான் சொல்லுவேன்.
ஒரு மிகப்பெரிய சர்ப்ரைஸ் எனக்கு வந்து சுசி சார் தான் எப்பவுமே. ஏன்னா அவருடைய திரைப்படங்கள் வந்து தொடர்ச்சியாக பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா வேற வேறு ஜான்ரால வந்து படங்கள் வந்து எடுக்கிறாரு. ஒரு படம் ஆக்ஷன் பண்ணால் அடுத்து ஒரு லவ் பண்ணுறாரு, அதுக்கு சம்மந்தமே இல்லாமல் அடுத்து ஒரு ஸ்போர்ட்ஸ் ஃபிலிம் எடுக்கிறாரு. ஸோ இந்த ஒரு டிரான்ஸ்ஃபார்மேஷன் பார்க்கும்போது ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. அண்ட் இந்த படத்தில் வந்து ஒர்க் பண்ணும்போது நல்ல ஒரு மியூசிக்கல் ஜேர்னி அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா நல்லா எனக்கு ஃபீல் குட் நம்பர்ஸ் பண்ணுறது எனக்கு முதல்ல பர்சனலாகவே எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ அந்த மாதிரி எனக்கு இந்த படத்தில் வந்து பாடல்கள் வந்து செய்யறதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி, அதுக்குண்டான ஸ்பேஸ் வந்து கிரியேட் பண்ணி கொடுத்தாரு. இதில் நல்லா ஒரு லவ் கெமிஸ்ட்ரி வந்து இருக்குது. விஷால், ஐ மீன் விஷ்ணு விஷால் குழம்புதுங்க, விஷ்ணுவும் வச்சுக்கிறீங்க கூட விஷாலும் வச்சுக்கிறீங்க, குழம்புது. விஷ்ணு அவர்களுக்கும் ஸ்ரீதிவ்யா அவங்களுக்கு இருக்கிற அந்த ஒரு லவ் கெமிஸ்ட்ரி வந்து ரொம்ப அழகாக இருக்குது படத்தில். அண்ட் சாங்ஸ் எனக்கு ரொம்ப சந்தோஷம். ஏன்னா வைரமுத்து சார் அவரும் சரி, அண்ட் மதன் கார்கி அவர்களும் சரி, கபிலன் வைரமுத்து எல்லாருமே வந்து சேர்ந்து இந்த படத்தில் பாட்டு எழுதியிருக்காங்க. அது என்னோட இசையில் எழுதியிருக்காங்கன்னு நினைக்கும் போது அதோட மிகப்பெரிய ஒரு சந்தோஷம் எனக்கு இருக்காது. ரொம்ப சந்தோஷம்.
ஜீவா படத்தில் வந்து என்னோட கான்ட்ரிபியூஷன் வந்து ரொம்ப மினிமம் ஆக்சுவலாக. ஏன்னா சுசி சார் வந்து கதை வந்து அந்த ஐடியாவை வந்து next big film Mahendra sir, Shanmugam sir தான் அந்த ஐடியா சொல்லி அப்ரூவ் பண்ணாங்க. பட் எனக்கு அதை பற்றி ஒன்றுமே தெரியாது, சத்தியமாக சொன்னேன், ஒன்றுமே தெரியாது. அவர் வந்து அவங்க கால் பண்ணி இந்த மாதிரி ஒரு படம் இருக்குது, சுசி சார் டைரக்ட் பண்ணுறாரு, நம்ம ப்ரொடியூஸ் பண்ணலாம், ஓகே, அவ்வளோதான் நான் சொன்னேன். மற்றபடி என்ன கதை, என்ன எடுக்க போகிறாரு, எப்போ ஷூட்டிங்கு, ஒன்றுமே சொல்ல. விஷ்ணு வந்து நடிக்க போகிறாரு, கிரிக்கெட் சப்ஜெக்ட், அவ்வளோதான் எனக்கு தெரியும். பட் அதுக்கப்புறம் என்னோட இன்வால்மெண்ட் ஒன்றுமே கிடையாது, ஜஸ்ட் ஃபினான்ஷியல் இன்வால்மெண்ட் தான். ஒரு ஸ்போர்ட்ஸ் ஃபிலிம், Tamil சினிமாவில் வந்து ஸ்போர்ட்ஸ் பற்றி படம் வந்து ரொம்ப கம்மி. நான் ரெஃபரன்ஸ் நிறைய பேர் கேட்டாங்க, எப்படி இந்த படத்தோட Tamil வேறு படம் ரெஃபர் பண்ண எப்படின்னு. சத்தியமாக எனக்கு தெரியல. நான் ரெஃபர் பண்ணால் ஹிந்தி படம் சக் தே இந்தியா அதுதான் சொல்லுவேன். ஒரு கம்ப்ளீட் ஸ்போர்ட்ஸ் ஃபிலிம்னு சொன்னோன்னா அதில் இருக்கிற ப்ளஸ் மைனஸ் அதோட லைஃப் எல்லாமே இந்த படத்தில் இருக்கும்.
எனக்கு ரெண்டு நோக்கம். என் தம்பி விஷ்ணு வந்து ஒரு பெரிய ஹீரோவாக வரணும், இதை விட பெரிய ஹீரோ வரணும். ரெண்டாவது, இந்த மாதிரி படங்கள் வந்து சுசீந்திரன் வந்து சொல்லவே தேவையில்லை. மொதல் படத்துலேருந்து வெண்ணிலா கபடி குழுலேருந்து இப்போ வரைக்கும் எல்லா படங்களும் பேசப்படக்கூடிய அளவுக்கு இருக்கும். ட்ரெய்லரில் கடைசியாக ஒரு டைலாக் வரும், எல்லா நாட்டிலையும் விளையாடி தோற்றுருக்கோம், ஆனால் இந்த நாட்டில் மட்டும் வாய்ப்பே கிடைக்காம நிறைய பேர் தோற்றுருக்காங்க. அது 100க்கு 100 உண்மை. அது வந்து நீங்கள், நான் அதிகமாக சொல்கிறத விட நீங்கள் படம் பார்க்கும்போது நீங்கள் உணர்வீங்க.